நிறைய பேர்த்துக்கு ஒரு மன வருத்தம் எப்பொழுதுமே உண்டு. பொறுமையாக கேளுங்க, ஏன்னா இது நம்மளுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தம் தான். அதிலேருந்து நம்ம வெளியே வர்றதா இல்லை அதற்கு விடை எப்படி தேடுவது அப்படிங்கிறது நமக்கு பெரும்பாலும் ஒரு குழப்பமான மனநிலையிலே இருக்கிறோம். நம்மை இறைவன் ஆட்கொண்டு விட்டார், நமக்கு இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதன்பால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அதனாலே நாம் இறைவனை தேடிச் செல்கிறோம், இறைவனை நாடிச் செல்கிறோம், இறைவனின் பெயரை திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இறைவனே வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம். அதில் எந்தும் ஐயப்பாடு இருக்கிறதா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக நமக்கு அது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எல்லாம் சிவன், அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்தில் எல்லாமே நிறைவு பெற்று விடுகிறது. நான் பார்ப்பது எல்லாமே சிவம் அப்படின்னு பார்க்கிறேன். ஆனால் சில பேர் அவரை புரிந்து கொள்வதே இல்லையே. இறைவன் இருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். இருந்தாலும் இருக்கிறார் என்று கூறுபவர்களும் சிவபெருமான் இறைவன் இல்லை என்று கூறுகிறார்கள். மற்றும் பல இறை நாமங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்களே, இது ஒரு மாதிரி மன வருத்தமாக இருக்கிறதே அப்படின்னு நினைப்பவர்களாக நாம் இருந்தால் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இறைவனுக்கு ஓர் உருவம், அது நம்ம யோசிச்சா கூட நம்மால் அதுக்கு விடை கிடைக்காது. ஏன்னா பல உருவங்களிலே இறைவன் இருந்தாலும் அவர் உருவமற்றவராக காணப்படுகின்றார். பல நாமங்களிலே நாம் வழிபட்டாலும் அவை யாவும் ஓர் நாமத்தையே சென்றடைகின்றன அப்படிங்கிற அந்த தாற்பயத்தை நாம் உணர்ந்து கொண்டோமேயானால் இந்த வருத்தம் வராது. இன்னொன்று, வாழ்க்கையில் இயல்பான ஒரு விஷயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளுதல், அதை விட அதை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமாகிறது. சாதாரணமான ஒரு கோட்பாடுகளிலே கூட நாம் பேசி கொண்டிருக்கும் போது பிறரின் மன எண்ணத்தை நம்மால் மாற்ற முடியாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நமக்கு எதிர்கருத்துக்களை பேசுகிறார் அப்படிங்கும் போது அந்த கருத்து நமக்கு சாதகமாக வர வேண்டும் என்ற எண்ணமே முதலில் தவறான விஷயம். ஏன்னா அது பிறரை நம் கருத்துக்களுக்கு ஆட்பட சொல்லுதல் அப்படிங்கிற மாதிரி எண்ணம். அவருடைய சுதந்திரமான கருத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியமாகிறது எப்போ பொது வாழ்க்கையிலுமே கூட. ஏன்னா ஒரே ஒரு தீர்வுக்கு பல கருத்துக்கள் இருக்கும், அது யாவும் அங்குதான் வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. சரி, அப்படி இருக்கையிலே நாம் இப்போ சொல்கிறோம் இல்லையா, அவர் சிவபெருமானவே வழிபட மாட்டேங்கிறார், சிவபெருமானை நிந்தித்து கொண்டிருக்கின்றார், இறைவனை இல்லை என்று சொல்கின்றார், இவரையெல்லாம் நாம் எவ்வாறு கையாள்வது அப்படிங்கிற ஐயப்பாடு அல்லது மனக்குழப்பம் நமக்கு வந்தால் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அவர்களை தவிர்த்து விடுதல்.
ஏன் இப்படி சொல்கிறோம்? அவர்களை தவிர்த்து விடுதல். மீண்டும் ஒரு முறை நன்றாக யோசித்து பாருங்கள். யாரையும் நம்மால் மாற்ற இயலாது. யாரையும் மாற்றுவதற்கு நாம் இறைவன் அல்ல. அவரவருக்கு ஒரு கால நேரம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா நாமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரையிலுமே இறை சிந்தனையிலே இருந்திருக்க மாட்டோம், இறைவனை பெரிதாக போற்றி பாடியிருக்க மாட்டோம், இறை நாமங்களை சொல்லி இருக்க மாட்டோம். ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இனம் புரியாத மாற்றத்தின் காரணமாக இன்று நம்முள் இறைவன் இருப்பதை உணர்ந்து கொண்டு, சிவபெருமான் இருப்பதை உணர்ந்து கொண்டு எல்லாம் சிவமயம் என்று நம் மனது மாறிவிட்டது. எப்பொழுது என்று யோசித்து பார்த்தால் எப்பொழுதுனே தெரியாத அளவிற்கு அவர் நம்மை ஆட்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ நம்மை ஆட்கொண்ட இறைவன் பிறரை ஆட்கொள்வாரா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகமே. ஏன்னா அவரவர் கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவரவர்களுக்கு எல்லாம் நடக்கிறது. அந்த வகையிலே நாம் ஒருவரை மாற்ற வேண்டும் என்று நினைப்பதோ, அவர் நம் அந்த ஒரு எண்ணத்திற்கு ஏற்றாற் போல் அவர் வர வேண்டும் என்று நினைப்பதோ நமது எண்ணமாக இருக்கலாமே தவிர அது நடப்பதும் நடக்காமல் போவதும் இறைவனின் சித்தம். ஏன்னா ஒரு விஷயம் வேண்டும் என்று ஒருவர் நினைக்கும் பொழுதுதான் அது அதனை நெருங்கி வரும். ஒன்று, இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை எண்ணம் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த ஞானம் ஏற்பட்டு இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பானது அங்கு ஏற்படுகிறது. மாறாக அவரது கர்ம பலன் யாவும் தீர்கிறது அல்லது அந்த நல்வினை அதிகரித்து கொண்டு தீவினை அந்த இடத்துல தீர்ந்து விட்டது அப்படிங்கிற போது இறைவனின் கருணை பார்வையால் அவர்கள் ஆட்கொள்ளப்படும் பொழுது அவர் எவ்வளவு அஞ்ஞானத்தில் இருந்திருந்தாலும், எவ்வளவு தவறான விஷயங்களிலே கர்மாக்களை செய்திருந்தாலும் அவர்களை இறைவன் ஆட்கொண்ட பிறகு அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு இறைவனே கதி என்றும் வந்து சேர்வார்கள். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்க முடியும், அல்லது உங்களை சுற்றி இருப்பவர்கள் அந்த மாதிரி நபர்களை பார்த்திருப்பார்கள். ஆரம்பத்திலிருந்து நாத்திகம் பேசியிருப்பார்கள். ஆரம்பத்திலிருந்து இவர் இறைவனே இல்லை, இவர் சுடலையில ஆடக்கூடியவர், மயானத்தில் ஆடக்கூடியவர், அப்படி இப்படின்னு பேசினவர்கள் இன்று சிவபெருமானே கதி என்று அவரின் பாதத்தை சரணடைந்திருப்பார்கள். இதெல்லாம் ஒரே ஒரு வினாடி பொழுதில் நடந்து விடுவதல்ல. மாறாக பல காலகட்டங்களை தாண்டி வந்து பல வினைகளுக்கு அவர்கள் ஆட்பட்டு பல கர்மாக்களில் ஈடுபட்டு அதனின் பேரில் இறைவன் மீது ஒரு தீராத காதல் கொள்வதும் அல்லது இறைவன் இவர்களை ஆட்கொள்வதும் இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றானா அசாதாரணமாக நடத்தக்கூடிய ஒன்று. அது இறைவனின் கருணை பார்வையால் மட்டுமே அது சாத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால நம்ம யாரையும் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அதே வேலையாக தானே இருக்காங்க. அப்படியெல்லாம் நாம் மாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உண்மையாக உணர்தல் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இறைவனே முன்வந்து ஆட்கொள்வார் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அவரவர் எண்ணங்களுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஒருவர் இறைவன் இல்லை என்று சொல்வதற்கு அவருக்கு முழு சுதந்திரம் உண்டு. எப்பொழுது வரையிலும் அப்படின்னா அந்த இறையாற்றலை அவர் உணர்ந்து கொள்ளாத வகையிலே. அவர் உணர்ந்து கொள்ளும் பொழுது இல்லை என்ற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரும் அப்படின்னா கட்டாயமாக வராது. அதே போல மற்ற தெய்வங்கள் தான் பெரியவன அப்படின்ட்டு பேசக்கூடிய உரிமை அவர்களுக்கு உண்டு. எது வரையிலும் அப்படின்னா சிவபெருமானின் கருணையை உணர்ந்து கொள்ளும் வகையிலும். ஒரு முறை அவர் அந்த கருணையை உணர்ந்து கொண்டு விட்டால் ஏற்கனவே சொன்ன அந்த வார்த்தைகள் வருமா அப்படின்னா வராது. நீங்கள் எந்த நாமம் சொன்னாலும் சரி, அது ஒருவரையே வந்து சேர்கிறது அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து கொண்டார்களே ஆனால் எம் மந்திரத்தை வேண்டுமானாலும் ஜபிக்கலாம், எந்த பெயரை வேண்டுமானாலும் கூறலாம். அது எல்லாம் வந்து சேர்கின்ற இடம் ஒரே ஒரு கடவுளாகத்தான், அந்த பரபிரம்மமாகத்தான், சிருஷ்டி கர்த்தாவாகத்தான் இருப்பார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் இறைவனுடைய திருநாமத்தை ஏதாவது ஒரு இடத்தில் நாம் கேட்கின்றோம் என்றால், சாதாரணமாக ஒரு இடத்துல வழிபோக்கன் போல போய்கிட்டு இருக்கோம். இப்படி போகும்போது ஏதோ ஒரு இடத்துல சிவபெருமான், சிவன், ஈஸ்வரன், சதாசிவன், மகேஸ்வரன், இந்த மாதிரி ஏதோ ஒரு திருநாமத்தை நாம் கேட்கின்றோம் என்றால் மனது அப்படியே பதை பதைத்து நின்றுவிடும். ஏதோ ரொம்ப நெருங்கியவங்களை அப்படி இழந்தது போல அல்லது நம்மை நெருங்கி வருவது போல ஒரு உணர்வானது அங்கே ஏற்படும் பார்த்தீங்களா? அது சொல்ல முடியாதது. அதை எத்தனை பேர் அனுபவித்திருக்கிறீர்கள்? யோசிச்சு பாருங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இந்த பெயர் கேட்கும் பொழுதே நம் மனம் ஸ்தம்பித்து நிற்கும். அதுவே அப்படி இருக்கிறது என்றால் உண்மையாக இறைவனை உணர்ந்து கொள்கின்ற சந்தர்ப்பம் ஒருவருக்கு ஏற்படுகிறது அப்படின்னா அந்த தருணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று யூகிக்க முடியுமா நம்மால்? அது அளவில்லாததாக, எல்லை இல்லாததாக, அந்த ஆனந்தத்தை யாராலும் எடுத்து கூற முடியாததாகத்தான் அது இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ அந்த சந்தர்ப்பம் யாருக்கெல்லாம் வாய்க்கப்பெற வேண்டும்? ஏன்னா இறைவன் இவர்களுக்கு இவர்களுக்கு சொந்தமானவரா அப்படின்னு கேட்டால் யாருக்கும் சொந்தம் கிடையாது. அவர் அனைவருக்குமானவர். அவர் அனைவருக்குமானவர். அவருடைய அருளிலே வேறுபாடு இருக்குமா? ஒருவருக்கு ஒரு மாதிரி கிடையாது, கிடையாது. நாம் மனது எவ்வாறு இருக்கிறதோ, அவர் மீது நாம் எவ்வாறு அன்பு செலுத்துகிறோமோ அதற்கு தகுந்தாற் போல பாரபட்சமில்லாத அன்பாகத்தான் அவர் காட்டுவார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நம்மளுக்கு இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? சிவபெருமான்கிட்ட. ஏன்? அப்பாவா, அம்மாவா, நண்பனா, சகத்தோழனா, இந்த மாதிரி எல்லா உறவுகளும் சரி சிவபெருமான் தான் இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது நம் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் மன வருத்தமாக இருந்தாலும் எதுவாயினும் சரி, அதை நாம் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கின்ற இடம் அப்படிங்கிறது சிவபெருமானாகத்தான் இருக்கின்றார். சந்தோஷமாக இருந்தால் பகிர்ந்து கொள்ள ஒரு நண்பன், கவலையாக இருந்தால் பகிர்ந்து கொள்ள தாயோ தந்தையோ, இந்த மாதிரி எந்த ஒரு உணர்வுகளுக்கும் ஒவ்வொரு உறவாக இருந்தாலும் அது மொத்த வடிவமாக இருப்பது எம்பெருமான் சிவனே அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து கொண்டால், யாவுமாக இருக்கின்றவர் என்னுள் உயிராகவும் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த உண்மையை புரிந்து கொண்டால் எல்லாமாகவும் அவர் இருப்பார் அப்படிங்கிற அந்த உண்மையும் நமக்கு புரிய வரும் அன்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।